அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக சொல்லப்படுவது பங்குனி உத்திரமாகும். இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது என்று சொல்லலாம். அதே போல இந்த நாளில் முருகப்பெருமானின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம் என்று சொல்லலாம். அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகிறதாம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளான முக்கிய விரத நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா, முருகன், தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. போல ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாள்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்றும் சொல்லலாம். திருமணம் ஆனவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளதாம். ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியே பங்குனி உத்திர நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் முக்கியமான 6 விஷயங்களை செய்தால் முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் ஐதீகமாகும். பங்குனி உத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜெயிப்பது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. போல பங்குனி உத்திர நாளில் கோவிலில் நடைபெறும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நம் வேண்டும் வரங்களை அளிப்பார்களாம். எனவே இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்வதன் மூலம் நம்முடைய கர்மாக்கள் மற்றும் பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி என்பதே இல்லாத நிலை ஏற்படும் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்தர நாளில் காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. முருகனுக்கு காவடி எடுத்தால் முருக பெருமானின் பரிபூரணமான அருளை பெற முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மனச்சுமைகள் அனைத்தும் முருகப்பெருமான் போக்கிவிடுவார் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்தர நாளில் உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகப்பெருமானை நோக்கி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குமாம். இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்த கொள்ள முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மன்னிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் பங்குனி உத்திரம் நாளில் கோவிலில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும். அதே போல ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. நாளில் மந்திர ஜபங்கள் செய்வது, புனித நூல்களை படிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பதும் புண்ணியமான பலன்களை தருமாம். குறிப்பாக திருப்பாவை, திருவெண்பாவை, கந்த புராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்துக்குரிய மந்திரங்களை ஜெயிப்பது ரொம்பவே நல்லதாகும். நாளில்தான் முருக பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததாக கொண்டாடப்படுகிறது. அதே போல வள்ளியின் அவதார தினமும் இன்றுதான் என்று சொல்லப்படுகிறது. உத்தர நாளில் அனைத்து ஆலயங்களிலும் விசேஷமான நாளாக கொண்டாடப்படுகிறது. அதே போல அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திர பகவான் மனைவியாக ஏற்றுக்கொண்டதும் பங்குனி உத்தர நாளில்தான். பங்குனி உத்தர நாளில் திருமணம் ஆகாதவர்களும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களும் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து இறை வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல அரசு தொடர்பான வேலைகள் கைகூடி வரும். உத்தர நாளில் வேலை கிடைக்கவும் வேலையில் பதவி உயர்வு என பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்தரத்திற்கு ஒரு நாளைக்கு முன்பே வீட்டை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். பங்குனி உத்தர நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்துவிட்ட பிறகு விளக்கேற்றி முருகப்பெருமானை நினைத்து பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல திருமணம் நடக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை மேற்கொள்வதோடு ஒரு ஜாக்கெட் பிட் துணி, மஞ்சள், குங்குமப்பூ, வெற்றிலை, பாக்கு 1 ரூபாய் வைத்து அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுக்கலாம்.
போல திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் கையால் இதனை கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல கொடுக்கக்கூடிய பொருட்கள் சிறு சிறு பைகளில் போட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அவர்கள் சம்பந்தமான தாய், தந்தை அல்லது உடன் பிறந்தவர்கள் கூட மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. பங்குனி உத்தர நாளில் சில கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறுகின்றன. மக்கள் ஏரி, குளம், ஆறு, கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி புனிதத்தை மேற்கொள்கின்றனர் என்றும் சொல்லலாம். மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகா மகம் குளத்தில் மக்கள் புனித நீராடு செல்வது வழக்கமாக வைத்துள்ளனராம். அதே போல முருகன் வழிபாட்டுடன் தொடர்புடையது இந்த காவடியாட்டம் என்றும் சொல்லலாம். பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்ப காவடி, சந்தன காவடி, மச்ச காவடி, தேன் காவடி, தயிர் காவடி, ரத காவடி என பல வகைகளில் பக்தர்கள் காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரம் என்றதும் முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் என்பதுதான் ஆகும். தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இவை இரண்டும் சேரும் நாள்தான் பங்குனி உத்திரம் என்றும் சொல்லப்படுகிறது. அனைத்து மாதங்களிலும் உத்திர நட்சத்திரம் வருவதுண்டு. ஆனால் இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்திர நட்சத்திரத்திற்கு என்று தனிச்சிறப்பு இருக்கிறதாம். இந்த நாளில்தான் பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு தேர் இழுத்தும் அபிஷேகம் செய்வதும் அவர்களது நேர்த்தி கடனை செலுத்துவார்கள் என்றும் சொல்லலாம். போல வைகாசி பௌர்ணமி நாளை விசாகம் என்றும், தை மாத பௌர்ணமியை தைப்பூசம் என்றும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரம் என்றும், சித்திர மாத பௌர்ணமியை பௌர்ணமி என்றும் அழைக்கிறோம். போல கார்த்திகை மாத பௌர்ணமியை திருவண்ணாமலை தீபம் என்றும், மார்கழி பௌர்ணமி திருவாதிரை என்றும் வைத்து ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளையும் விரத நாட்களாக கொண்டாடி வருகிறோம். அதே போல பங்குனி, தை, வைகாசி உள்ளிட்ட பல மாதங்களில் பௌர்ணமி முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சந்திரன் பூமியை சுற்றி வரும்போது உத்திர நட்சத்திர கோண பிரிவுக்குள் இருக்கும் காலம் உத்திர நட்சத்திரத்திற்கு உரிய காலம் என்றும் சொல்லலாம். கால பகுதியில் பிறக்கும் ஒருவருடைய பிறந்த நட்சத்திரம் அல்லது ஜன்ம நட்சத்திரம் உத்திரம் என்றும் சொல்லப்படுகிறது. உத்திர நட்சத்திரத்துக்கு உரிய விலங்கு எருது என்றும் சொல்லலாம். உரிய விருட்சகமாக அலரி மரம் உள்ளதாம். உரிய பறவையாக கிழுவை பச்சை இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்சி அருகே உள்ள இடையாற்று மங்கலம் பகுதியில் உள்ள மங்களேஸ்வரர் கோவிலில் சென்று வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்தர நாளில் தானம் தர்மம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் புண்ணிய பலன்கள் ஏற்படும் என்றும் சொல்லலாம்.
குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர நாளில் பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக முருகன் கோவில்கள் மற்றும் சிவன் கோவில்களில் இந்த நாளில் மிகவும் விமர்சையாக திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறதாம். கோவில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்றவை சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. Thank you friends.